எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்ன பேசணும்னு தெரியாது, தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். இந்த படத்துக்கு இங்கே நிற்கிறதுக்கும் எல்லா முன்னாடி நிற்கிறதுக்கும் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக பிளெஸ்டாக இருக்கேன். எல்லாரும் பார்க்குறதுக்கும் வெயிட் பண்ணுறேன். ரொம்ப பிளெஸ்டாக இருக்கேன். அதுக்கப்புறம் ஏம் இருக்காது. அதான் எல்லாருக்கும் ஃபிலிமில் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. ஜஸ்ட் ஒன் டே தான் இருக்கும். பேசிட்டேன். சார் தான் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டேன். எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது, எப்படி பேசணும் என்ன பேசணும்னு தெரியாது. பட் சார் தான் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டேன். சார் டோல் that எல்லாமே சூப்பராக இருக்குது. சார் தான் ஃபர்ஸ்ட் சொல்கிறேன். சாங் பார்த்துட்டேன், எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ.
Thank you all so much for coming. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களெல்லாம் இங்கே பார்க்கறது. ஈவெண்ட் உள்ள ஸ்டார்ட் ஆக போகுது, ரொம்ப சரியலாக இருக்குது. Always need all your wishes, positivity and blessings. Thanks to all the press who are here today. Wish us good luck. Thank you. அதுக்கு இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்குங்க. இன்னைக்கு star of the show is Rahman sir. So அவரை மட்டும் செலிப்ரேட் பண்ணலாம், மியூசிக்கை செலிப்ரேட் பண்ணலாம். அதான் படத்தை பற்றி பேசணுன்னா நிறைய இருக்குது பேச. ஒருத்தரை பற்றி மட்டும் பேசினா அது தப்பாக இருக்கும். அதுக்கு இன்னொரு தருணம் இருக்குது, அதுக்கு இன்னொரு நாள் இருக்குது, கண்டிப்பாக பேசலாம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு நாள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரஜினி சாரோட ஒரு ஒரு பெரிய படத்தில் நானும் ஒரு பார்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தில் வந்து ரொம்ப இது வந்து ஒரு 30 நாளுக்கு மேலே வந்து ரஜினி சாரோட ஒர்க் பண்ணி அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட விஷயம் இதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. ஸோ thank you. பெரிய Lyca productions, AR Rahman sir, இதெல்லாம் வந்து கனவுல கூட நினச்சதில்லை நான் இவங்களோடலாம் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு. ஸோ ஐஸ்வர்யா மேம்க்கு ஒரு பெரிய நன்றி, லைக்கா ப்ரொடக்ஷன்ஸுக்கு ஒரு பெரிய நன்றி. Thank you.
உள்ளே பேசிடலாமா? சி, ரஜினி சாரோட டெடிகேஷன், அதுக்கப்புறம் அவரோட என்கரேஜ்மெண்ட், இதெல்லாமே வந்து பெரிய ஒரு பூஸ்ட். ஏன்னா நம்ம வந்து வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிலீஃபை நம்பி சரி நம்மளும் வந்துடுவோம் அப்படின்ட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் வந்து கடவுள் கொடுத்த பரிசாக இந்த படம் கிடச்சிது எனக்கு. அப்படி தான் நான் இந்த படத்தை பார்க்குறேன். ரஜினி சார் வந்து என்கிட்ட நிறைய பேசியிருக்காங்க. பட் அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, ஆக்சுவலாக இந்த மூமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. இந்த ரோல் வந்து யார் இந்த இண்டஸ்ட்ரியில் யாராக இருந்தாலும் பண்ணியிருப்பாங்க. பட் அது எனக்கு வந்தது அப்படிங்கிறது வந்து சாருக்கு தெரியாமல் வந்திருக்காது. பட் அது நான் பண்ணணும் வந்துட்டு ஓகே சொன்னதுக்காகவே அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. மற்றதை நான் உள்ளே பேசுகிறேன். ஒரு எமோஷ்னலான டே, ரொம்ப ரொம்ப என்னோடய லைஃப்பில் ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். Rajini sir, Aishwarya ma'am, Lyca productions, AR Rahman sir, இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. Thank you.